எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன் நான். நம்ம குழந்தைகள் நம்மளோட பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது உங்களுக்கான பதிவு தான். இது நம்ம குழந்தைகளை மற்ற குழந்தைகளோட ஒவ்வொரு விஷயத்திலும் ஒப்பிட்டு பார்க்குறோம். நம்ம அவனை மாதிரி படிக்கலையே, அவனை மாதிரி சம்பாதிக்கலையே, அவனை மாதிரி காரு வாங்கலையே, அவனை மாதிரி அப்பா அம்மா கிட்ட அன்பா பேசலையே அப்படின்னு நம்ம எல்லோரும் அதைத்தான் நினைக்கிறோம். ஆனால் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, என்றாவது ஒரு நாள் நம்ம வாழ்நாள்லேயே ஒரு தடவையாவது நம்ம வீட்டு பெற்றோர்களையும் அந்த ஜெயிச்ச குழந்தைகளுடைய பெற்றோரையும் என்றாவது ஒரு நாளாவது ஒப்பிட்டு பார்த்துருக்கோமா? அப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்துல எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணும். ஒரு ஸ்விம்மிங் போனாலும் கற்றுக்கணும், ஒரு கிரிக்கெட் விளையாடினாலும் கற்றுக்கணும், சப்ஜெக்ட் படிக்கணும்னாலும் கற்றுக்கணும், சமையல் செய்யறதுனா கூட கற்றுக்கணும். அதுபோல் இந்த பேரண்டிங்கும் நம்ம கற்றுக்கணும். நம்மளும் நம்ம வீட்டு பெற்றோர்களும் ஜெயிச்ச குழந்தைகளுடைய பெற்றோர்களை ஒப்பிட்டு பார்க்கணும். இந்த நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, அழுகிறது, சிரிக்கிறது இது போல ஒரு இயற்கையான விஷயம் பேரண்டிங்கும் கூட அப்படின்றத நம்ம நினச்சிக்கிறோம். முற்றிலும் தவறுங்க. கற்றுக்கணும். நம்ம வீட்டு பிள்ளைங்க வளரும் போது இப்போ அந்த ஜெயிச்ச குழந்தைகளோட பெற்றோர்களை பார்த்து நம்ம அப்பா அம்மா இந்த மாதிரி நம்மளுக்கு வழி நடத்தியிருந்தா நம்மளும் ஜெயிச்சிருப்போமே அப்படின்னு ஒரு நாள் கூட நினைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.